அப்துல் கலாம் பற்றி ஒரு உரை தமிழில். வணக்கம் அனைவருக்கும். இன்று நான் பேச விரும்புவது இந்தியாவின் மிகச்சிறந்த விஞ்ஞானி, கல்வியாளர் மற்றும் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் A P J Abdul Kalam அவர்களைப் பற்றியே. அவர் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். ராமேஸ்வரத்தில் ஒரு படகுத் தொழிலாளியின் மகனாக பிறந்த இவர் தனது கடின உழைப்பும் விடாமுயற்சியும் கொண்டு உலகம் முழுவதும் புகழ் பெற்றார். அவர் இந்தியாவின் மிசைல் மனிதர், மிஸ்ஸில் மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். ஏவுகணை திட்டங்கள், விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் பாதுகாப்பு துறைகளில் இவர் செய்த பங்களிப்பு அளவிட முடியாதது. அவர் கூறிய ஒரு வரி எனக்கு மிகவும் பிடிக்கும். சூழ்நிலை வசதியாக இல்லாவிட்டாலும் உங்கள் கனவுகள் பெரியதாக இருக்கலாம். அவர் ஒரு நல்ல அறிவியலாளர் மட்டுமல்ல, மிகுந்த நல்ல உள்ளம் கொண்ட ஒரு மனிதரும் கூட. அவர் குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுடன் பேசும்போது காட்டும் அன்பும் ஊக்கமும் நம்மை மிகவும் பாதிக்கிறது. அவரது எழுத்துக்கள் Wings of Fire, Ignite மைண்டுகள் மற்றும் my journey எல்லாம் நம்மை தூண்டும் நூல்கள். அவர் மறைந்தாலும் அவர் சொற்கள், எண்ணங்கள் மற்றும் கனவுகள் நம்மிடையே என்றும். அப்துல் கலாம் ஒரு மனிதர் மட்டுமல்ல, ஒரு மாற்றத்தின் மின்னல். நாம் அனைவரும் அவரைப் போன்று கனவு காணலாம், கனவுகளை நனவாக்கலாம். நன்றி.